ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை பதினெட்டாம் அத்தியாயம், சுவாமியின் கூறல் நாற்பத்தி எட்டு. எப்போது ஒருவர் அலைபாயும் எண்ணங்களை அழித்துக் கொண்டு விட்டாரோ அவர் மனம் தூய்மை அடைந்து விடுகின்றது. அவர் மனதில் எது தவறு, எது சரி மற்றும் எது செயலாற்றத்தன்மை என்ற பேதங்கள் தோன்றுவதே இல்லை. இதற்கு விளக்கம்: ஞான நிலைக்கு செல்ல துவங்கும் சாதகன் எப்போது தனது ஆசைகளையும் அறியாமையையும் அகற்றிக் கொண்டு அமைதியாகி விடுவாரோ அப்போது முதலே அவரது மனம் தூய்மையாகிவிடும். ஆன்மீக உண்மைகளை முற்றிலும் புரிந்து கொண்டு விட்ட நிலையில் மனம் அமைந்துவிடும். மேலும் அவர் தனது வழிகாட்டி மூலம் போதனைகளையும் உபதேசங்களையும் உள்வாங்கிக் கொள்ள துவங்க அந்த நிலையில் அவர் ஞான நிலையை அடையும் ஆன்மீகத்தின் மேல்படியில் செல்ல துவங்குவார். அந்த நிலையை எட்டியதும் அவருக்கு உலக பந்தங்களில் இணைந்துள்ள எது சரி எது தவறு என்ற நிலைகள் தெரிவதில்லை. அவராக விரும்பி எந்த செயலையும் செய்வதும் இல்லை. உலக நடப்புகள் குறித்து கவலை கொள்வதும் இல்லை. தான் எனும் அகங்காரம் அழிந்துவிட்ட நிலையில் அமைதி அடைந்து விடுவார். சுவாமியின் கூறல் நாற்பத்தி ஒன்பது. ஒரு ஞானி எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டுமோ, நல்லதோ அல்லது கெட்டதோ, அதை ஒரு குழந்தையை போன்ற களங்கமற்ற மனநிலையுடன் இருந்தவாறே செய்கிறார். விளக்கம்: தூய்மையான மனநிலையை அடைந்துவிட்ட ஞானி அதை செய்ய வேண்டும் இதை செய்ய வேண்டும் என்ற எந்த எண்ணத்தையும் மனதில் வைத்துக் கொண்டு செயல்படுவது இல்லை. அப்படிப்பட்ட ஞானியின் மனநிலை கள்ளம் கபடமற்ற ஒரு குழந்தையின் மனநிலை போன்றுதான் இருக்கும். ஏனெனில் அவன் மனது சூன்யமாகி கிடக்கின்றது. அங்கு என்ன ஓட்டங்கள் இருப்பதில்லை. நான் என்ற மனநிலையும் இல்லை. பிராராப்த கர்மா உள்ளவரை நடப்பவற்றை எந்த உணர்ச்சிகளும் இல்லாமல் ஏற்றுக்கொண்டு உடலின் இயக்கம் அழியும் வரை ஒரு குழந்தையின் நிலையில் வாழ்ந்து கொண்டிருப்பார். சுவாமியின் கூறல் ஐம்பது. அறியாமையில் இருந்து விடுதலை கிடைத்தது முதலில் ஆத்ம மகிழ்ச்சி கிடைக்கின்றது. அடுத்து ஞான நிலையின் உச்சக்கட்டத்திற்கு செல்கின்றார். அதற்கு அடுத்த கட்டத்தில் அவருக்குள் பேரானந்த அமைதி நிலவத் துவங்கிவிடும். விளக்கம்: ஆத்ம விடுதலை பெற சாதனாக்களை செய்யும் எந்த ஒருவரும் பேரானந்த நிலையிலான விழிப்புணர்வு எனும் நிலையை படிப்படியாகவே பெறுகின்றார். முதலில் மனக்கட்டுப்பாடு அடைந்ததும் ஆத்மா மனமகிழ்ச்சி கிடக்கின்றது. அடுத்து தியான நிலையில் எண்ணங்கள் கட்டுப்படுகின்றன. அடுத்த நிலையில் மனம் சூனியமாக துவங்க அறியாமைகள் அகன்று பற்றற்ற நிலையில் செல்கின்றார். அதுவே ஞான நிலையின் உச்சக்கட்டம் என்பது. அதை அடைந்த பின் அவர் பேரானந்த நிலையிலான விழிப்புணர்வு பெற்று விடுவார். அந்த நிலையே ஞானியாகிவிட்ட நிலை. இப்படியாக ஒவ்வொரு நிலையையும் கடந்து அடுத்த நிலைக்கு செல்வதையே அஷ்டவக்ரர் விடுதலை என்பதாக கூறுகின்றார். சுவாமியின் கூறல் ஐம்பத்து ஒன்று.
எந்த ஒருவனுக்கு தான் செயல்படுத்துபவரும் அல்ல, நடப்பவற்றை ரசிப்பவரும் அல்ல என்ற எண்ணம் ஆழமாக எழத் துவங்குமோ அப்போது முதலே அவனது அலைபாயும் மன எண்ண ஓட்டங்கள் அழிய துவங்குகின்றன. விளக்கம்: ஆத்ம விடுதலை பெற சாதனாக்களை செய்பவர்களுக்கு எப்போது முதல் தான் அதை செய்தேன், தன்னால் தான் அது நடந்தது, தானே முக்கியமானவன் போன்ற தான் எனும் அகந்தை அழிய துவங்குமோ அப்போதுதான் அவனால் அலைபாயும் எண்ணங்களை முற்றிலும் அழித்துக் கொள்ள முடியும். அதன் மூலமே அவன் பேரானந்த நிலையை அடைய முடியும். அடுத்த கட்ட பாதையில் அடியெடுத்து வைக்க முடியும். சுவாமியின் கூறல் ஐம்பத்து இரண்டு. ஆத்ம ஞானம் பெற்ற ஞானியின் செயல்கள் எந்த விதமான உள்நோக்கங்களும் நடிப்புகளும் இன்றி உள்ளத்தில் இருந்து வெளிவருவதனால் களங்கமின்றி உள்ளன. ஆனால் மனம் நிறைய ஆசைகளுடன் உலகப்பற்றுகளை வைத்துக் கொண்டிருக்கும் கபடதாரி மௌனசாமிகளின் செயல்கள் உண்மையானவைகளாக இருப்பது இல்லை. விளக்கம்: ஆத்ம ஞானம் பெற்ற ஞானியின் செயல்கள் களங்கமின்றி உள்ளன என்பதன் மூலம் அஷ்டவக்ரர் என்ன கூறுகிறார் என்றால், எந்த உள் ஆசைகளும் இல்லாத ஞானியின் செயல்கள் ஒருதலை பட்சமாக இல்லாமல் இருப்பதினால் சமூகத்தில் அனைவராலும் விருப்பு வெறுப்பின்றி ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. ஏனெனில் அவை சொந்த விருப்பு வெறுப்புகள் அடிப்படையில் செயல்படுத்தப்படுபவை கிடையாது. அதே நேரத்தில் ஞான நிலையை அடையாத போலி வேஷதாரிகள் தாமும் எவர் ஒருவர் மீதும் தனிப்பட்ட ஈடுபாடு கொண்டவர்கள் அல்ல, அனைத்தையும் துறந்த சந்நியாசிகள் என தம்மை பற்றி கூறிக்கொண்டாலும் அவர்கள் செயல்பாடுகள் உள்நோக்கம் நிறைந்தவைகளாகவே இருக்கும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.